தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாராபுரம் தாலுகா அளவிலே மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஜீவன் டிவி சார்பில் சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து தாராபுரம் தாலுகா அளவிலே செயல்பட்டு வருகிற அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த, இரண்டாம் மதிப்பெண் எடுத்த குழந்தை செல்வங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே கடந்த 7 ஆண்டுகளாக அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்து அவர்கள் கல்வியில் மென்மேலும் வளர்வதற்கு ஊக்கப்படுத்தி மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஜீவன் டிவி இப்பொழுது 8ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து அந்த பணியை மிக சிறப்பாக செய்ய இருக்கிறது. பொதுவாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏழை எளிய மாணவர்களாகத்தான் இருப்பார்கள். தன்னுடைய குடும்ப வறுமை சூழ்நிலையிலும் படித்து மதிப்பெண்களை பெறுகிற அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு சில சமூக ஆர்வலர்களே முன்வரக்கூடிய நிலையில் ஜீவன் டிவி மிக சிறப்பாக அந்த மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய கல்விக்கு ஊக்கமாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களுடைய அந்த செயல்பாடுகளால் கல்வியில் மாணவர்கள் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. எனவே அந்த ஜீவன் டிவியை இயக்கி வருகிற சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சக்திகளுடைய அந்த செயல்பாடுகள் பாராட்டத்தக்க வகையில் இருக்கிறது. இது போன்ற முற்போக்கு சிந்தனை கொண்ட ஜீவன் டிவி தாலுகா அளவிலே இயங்கினாலும் கூட தமிழக அளவிலே இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளை ஊக்குவிக்கக்கூடியதற்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நெஞ்சார பாராட்டி ஜீவன் டிவி மென்மேலும் வளருவதற்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.